Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம தொழிலறிவுங்கிற சேனல் மூலமாக நிறைய வேலைவாய்ப்புகள் சம்மந்தமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறது மூலமாக எனக்கும் ஒரு மோட்டிவாக இருக்கும். நிறைய வீடியோ போட எனக்கும் ஒரு ஆசையாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்திய இராணுவத்தில் வந்து அதிகாரியாக சேர்றதுக்காக அப்ளிகேஷன் வந்து போடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அதை டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. தொழில்நுட்ப பட்டதாரி படிப்புக்கு வந்து ஆன்லைன் மூலமாக விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான திட்டமிடப்பட்டுள்ளது. விண்ணப்பங்கள் வந்து ஏப்ரல் பத்துலேருந்து மே ஒம்பது வரைக்கும் வரவேற்கப்படுகின்றன அப்படின்ட்டுருக்கு. இது வந்து முழுவதுமே வெளிப்படையானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆட்சேர்ப்பு வந்து முற்றிலும் இலவசம் அப்படின்னு இருக்காங்க. யாரிடமும் பணம் கொடுத்து ஏமாற வேணாம்னு சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கான வெப்சைட் வந்து W W dot join India army dot N I C dot in அப்படிங்கிற வெப்சைட்டில் வந்து பார்க்க சொல்லியிருக்காங்க. இதை நீங்கள் மட்டும் பார்க்குறது இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பல பேர் இது மூலமாக பயன்பெறலாம். Okay friends, thank you.